வணக்கம் நண்பர்களே, அருப்புக்கோட்டையிலிருந்து உங்கள் வேந்தன் ஆட்டோ உரிமையாளர். இந்த இடத்துக்கு என்ன பதிவுக்காக இன்றைக்கி வந்திருக்கேன்னா, நாடார் சிவன் கோயில்கிட்ட ரைட்டில் வளைஞ்சு போகிற இடம், புது பஸ் ஸ்டாண்டுக்கு போகிற இடம் இந்த இடம். இந்த பக்கம் வளைஞ்சு போனால் பஜாரு, ஸ்ட்ரைட்டாக போனால் அப்படியே சந்திரசேகர ஆஸ்பத்திரி, அந்த பக்கம் அப்படியே போயிடும் புளியம்பட்டி பொட்டல். இந்த இடத்துல இந்த பேனர் வந்து எப்போவுமே கட்சி பேனரும் இல்லை, ஏதாவது ஒரு பேனர் இந்த இடத்துல வச்சுக்கிட்டே இருக்காங்க. இந்த இடத்துல வந்து வளையிற இடம், இந்த மாதிரி வாகனங்கள் வந்து வளையிற இடம், வளையிற இடத்துல தெரிய மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க. அதனால் இப்போ அதிகமாக பேனர் வந்துக்கிட்டே இருக்குது. ஒருத்தவங்களை பார்த்து ஒருத்தவங்க, ஒருத்தவங்களை பார்த்து ஒருத்தவங்க வச்சுக்கிட்டே இருக்காங்க. இப்போ அந்த கட்சி சம்மந்தப்பட்ட ரெண்டு கட்சிக்காரவங்களுமே நான் வைக்கிறேன் நீ வைக்கிறேன்னு அதிகமாக பேனர் வச்சுருக்காங்க. அருப்புக்கோட்டை பகுதியில் எல்லா இடத்துலையும் வச்சுருக்காங்க. அது வைக்க வேண்டியதான். ஆனால் ஆட்சி அமைப்பாளர்கள் அது ஒரு வைக்க வேண்டியதான், அவங்க தான் எல்லாமே ஆட்சியே பண்ணுறாங்க. ஆனால் இப்போ என்ன பதிவுக்காக அந்த இடத்துக்கு வந்திருக்கேன்னா, ஆட்சியாளர்கள் அப்படின்னா ஒரு 2 நாள் 3 நாளைக்கு முன்னால் வைக்கலாம், மாத கணக்காக வச்சுருக்காங்க. அவங்க ஆட்சி அமைப்பாளர்கள் தான். இருந்தாலும் ஒரு அளவு இல்லாமல் பயமுறுத்துகிற மாதிரியே இருக்குது. தினந்தோறும் பயந்துக்கிட்டே இந்த இடத்துல சாலையை கடக்கிற மாதிரி இருக்குது. காற்று வேறு ஆடி மாதம் அதிகமாக அடிக்குது. பேனர் கிழிஞ்சு கார் மேலேயோ பைக் மேலேயோ ஆட்டோ மேலேயோ மக்கள் மேலேயோ இந்த இடத்துல எல்லாம் விழுந்துச்சுன்னா அது விழுந்ததுக்கப்புறம் ஒன்றும் செய்ய முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இது சம்மந்தப்பட்டவங்க இதை கொஞ்சம் மனசில் பட்டுச்சுன்னா இந்த இடத்துல பேனர் எப்பவும் வைக்காமல் தடுக்கிறதுக்கு ஏதாவது பாருங்கள். இதை வைக்கிறவங்களே இந்த இடத்துல யோசிச்சு பாருங்கள். நம்ம மக்கள் தான் எல்லாருமே, நம்ம தாய் பிள்ளைங்க தான், நம்ம ஊரில் உள்ளவங்க தான். ஏதாவது அசம்பாவிதம் நடந்துருச்சுன்னா சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. உயிருங்கிறது பயங்கரமான விஷயம், உங்களுக்கே தெரியும். யாரும் சின்ன பசங்க இப்போ ஸ்கூல் விட்டு வரையில் அவங்க மேலையெல்லாம் விழுந்துச்சுன்னா பெரிய இஷ்யூ ஆயிரும். யோசிச்சு பார்த்துக்குங்க. இதில் கமெண்டில் சொல்கிறவங்க சொல்லுங்கள், ஊருக்கு நல்லது நினைக்கிறவங்க கண்டிப்பாக சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.